1ஆம் தேதியிலேருந்து 8 நாளாக நாங்கள் ரோட்டில் உக்காந்துக்கிறோம். எந்த ஒரு தீர்மானமும் எங்களுக்கு கிடைக்கல. நாங்கள் 14 வருஷம் இது நாங்கள் வேலை செய்யணும். 14 வருஷத்துக்கு எங்களுக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லை. இன்றைக்கி வந்து கான்ட்ராக்டில் சேர சொல்கிறாங்க, ராம்கி கான்ட்ராக்டில். நாங்கள் சேர்ந்த உடனே அதில் எங்களுக்கு வந்து 17, இதில் 23. இந்த 23இல் வந்து எங்களுக்கு பிஎஃப்பும் பிடிக்கல, இதுவும் பிடிக்கல, எந்த இதுவும் எங்களுக்கு செய்யலை. நாங்கள் இதான் அட்வான்ஸு கொடுப்பாங்க, அது இல்லை, போனஸு கொடுப்பாங்க, அது இல்லை. இத்தனை வருஷத்துக்கு காலமாக நாங்கள் கையில் சம்பளம் வாங்கிட்டு தான் இருந்தோம். இதெல்லாம் எங்களுக்கு இல்லை. இப்போ வந்து தனியார் மேலே விட்டுட்டு எங்களை 17,000க்கு வேலை சேர்ந்து பிஎஃப் பிடிக்கும் பெனிஃபிட்டுனா நாங்கள் எப்படி போயிருப்போம்? போக மாட்டோம். எங்களுக்கு தனியாரே விடாதீங்க. இத்தனை வருஷத்து 14 வருஷத்துக்கு கொரோனாவில் போய் ஒரு ஒரு வீட்டில் போய் குப்பை எடுப்போம். அவங்க வெளியே வர மாட்டாங்க. நாங்கள் போய் கதவை திறந்து எடுத்துனோம். எங்களுக்கு கையில் மாசு இல்லை, இது கை குலோஸ் இல்லை, அப்படியே போய் குப்பை எடுத்துன்னு வருவோம் நாங்கள். அப்படி இருக்கும்போது வர்தா புயலில் வந்து நாங்கள் தண்ணியில் நீஞ்சிக்கணும் போனோம். வெள்ளத்தில் நீஞ்சின்னு போய் அப்போட நாங்கள் வேலை செஞ்சோம். குப்பையில் வேலை செஞ்சோம். எங்கள் பாவத்தை பார்த்துட்டு அந்த அம்மா 2000 2000 பெண்களுக்கு போட்டாங்க. இவர் நான் நிரந்தர, நான் வந்தேன்னா நிரந்தர பணி ஆக்குறேன்னு சொன்னவர் இப்போ எதுவுமே காதில் போட்டுக்காத நிரந்தரமாக உக்காந்துக்கிறாரு. நாங்கள் வந்து வெயிலில் சாவுறோமே, மழையிலையும் காற்றுலையும் சாவுறோமே, இதுக்கு என்ன நீதின்னு ஒன்றுமே இல்லை. ஒரு அதிகாரி கூட வந்து எங்களை என்ன நாயன்னு கூட கேட்கல, ஏன் உக்காந்துக்கிறீங்கன்னு கேட்கல. மற்ற கட்சியெல்லாம் வயிற்றுக்கு கொடுக்குறாங்க தான், தண்ணி கொடுக்குறாங்க, சோறு கொடுக்குறாங்க. அது கொடுத்தாலும் எங்களுக்கு திருப்தி ஆகலை. எங்கள் வேலை, எங்கள் உரிமை, எங்கள் வேலைக்கு எங்களுக்கு பணி கிடைக்கணும், எங்களுக்கு நிரந்தர பணி கிடைக்கணும் எங்களுக்கு. அதுக்கு தான் நாங்கள் போராட்டம். எத்தனை காலமாக இருந்தால் கூட நாங்கள் இங்கே உக்காந்துக்கிறோம். எல்லாம் வாடகை கொடுக்குறோம்.
கொஞ்ச நாள் இப்படி போராடுவாங்க,
கொஞ்ச நாள் போராடிட்டு ஓடிடுவாங்கன்னு பார்க்குறாங்க. நாங்கள் ஓட மாட்டோம். இதே இடத்துல தான் நாங்கள் உக்காந்துருப்போம். எங்கள் உயிர் போனாலுமே இங்கே தான் இருப்போம். நாங்கள் போக மாட்டோம். செத்தாலும் இங்கே தான் சாவோம்.
அக்கா, இப்ப இந்த நாம் தமிழர் கட்சி சீமான் வந்து சொல்லிருக்காரு, உடனே வேலையை நிரந்தரம் பண்ணுங்க, இல்லாட்டி அந்த மக்களை கூப்பிட்டு போய் நான் வந்து பெரிய போராட்டம் அறிவிக்க போறேன், எல்லா மக்களையும் கூட்டி பொதுமக்களோட ஆதரவோட வந்து நான் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து போராட போறதா சொல்லிருக்காங்க. 10ஆம் தேதி உங்களை வந்து பார்த்துட்டு இங்க பக்கத்துல போராட போறதா சொல்லிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
யார் போராட்டினாலும் எங்கள் நன்மைக்கு தானேப்பா. எங்கள் வயிற்று எங்கள் பாவத்தை செமுக்கிறாருப்பா. யார் போராட்டினாலும் எங்கள் உரிமை எங்கள் வேலை தான் போகணும் எங்களுக்கு. அவங்களும் வராங்க.
யார் வந்து அந்த போராட்டம் இன்னும் கொஞ்சம் கூட அதிகப்படுத்தி வேலை உறுதி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? எந்த கட்சி?
அவரா மனசு இறங்கி, மு.க. ஸ்டாலின் மனசு இறங்கி இந்த மாரி அமுக்கலம் நடக்குது, இது பாவமாச்சேன்னு எங்களை அனுதாபப்பட்டு போட்டால் எங்களுக்கு போதும், அதுவே போதும். அவ புள்ளைங்க கோடானு கோடி நல்லா இருக்கலாம். எங்களுக்கு நாங்கள் வாழ்த்துவோம். கட்சி முட்டை சாவுற வரைக்கும் வாழ்த்துவோம். எங்களுக்கு வேலை வாழ்க்கை புத்தாரே ன்னு சொல்லுவோம். நிரந்தர பணி ஆக்கணும் எங்களை. 15 வருஷம் 14 வருஷம் எல்லாமே நாங்கள் செய்கிறோம். அந்த பணியை நிரந்தரம் ஆக்கணும். அவருக்கு கோடான கோடி சோத்திரமாக சொல்லுவோம். நாங்கள் கையேற்று கும்பிடுவோம். நாங்கள் அவரை நாங்கள் எதுவுமே அனாவசியமாக பேசலை.
யாராவது வந்து பார்த்தாங்களாக்கா உங்களை?
யாரு?
வந்து
ஒருத்தரே வரல எங்களுக்கு. ஒருத்தரே வந்து பச்சை தண்ணி கூட கொடுக்கல. வேற வேற கட்சி ஆளுங்க தான் எங்களுக்கு வயிற்றுக்கு சாப்பாடும் தண்ணியும் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டும் எங்களுக்கு கொடுக்குறாங்க. வேற யாரும் எங்களுக்கு பார்க்கல. அந்த கட்சியில் இருக்கிறவங்க யாரும் ஒருத்தர் கூட வரல, எங்களை பார்க்க வரல. ஒரு நாயாக மதிக்கிறாங்க. கத்தி கத்திட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க.
நாங்க நாயே கிடையாது, குப்பை நாய்.
நான் பார்க்குறோம் குறியாக்காருங்க இன்னெல்லாம் பேச்சு அடிப்படுது.
நாங்க.
குறியாக்காரங்க கத்தி கத்திட்டு போயிடுவாங்க குயா முயான்னு. நாங்கள் யாருக்கு என்ன நல்லது செய்தோம் எல்லாமே மு.க. ஸ்டாலினுக்கு தயவாக கேட்குறோம் நாங்கள். அவர் எங்களுக்கு நிரந்தர பணியாக்கு, எங்களை தனியார் மாதிரில விடாதீங்க, வேறு கான்ட்ராக்டில் விடாதீங்க, எங்களுக்கு இதே வேலையில் நிரந்தரமாக பணியாக்குன்றோம்.